நேயர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் ஸ்டோரேஜ், பழைய பொருள்களுடைய ஸ்டோரேஜ் நம்ம வீட்டில் எந்த இடத்தில் எந்த திசையில் இருந்தால் நன்மை செய்யும், அல்லது தப்பான இடத்தில் இருந்தால் அது தோஷமாக மாறுமா? பாருங்க, ராஜா மகாராஜா அரண்மனை காலமெல்லாம் போயிடுச்சு. அப்பொழுது வீட்டில் அண்டாங் குண்டான் அது இது எல்லாமே இருக்கும். இப்போ நம்மெல்லாம் வாழ்கிறோம் சின்ன சின்ன ஃப்ளாட்டில் வாழ்கிறோம், சின்ன சின்ன ரெண்டு ரூமில் எல்லாமே வாழ்கிறோம். இப்பொழுது நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் மருமகளுக்கும் நம்முடைய பசங்களுக்கு சைனாலேருந்து வர பல பொம்மைகளை பார்த்து நம்முடைய குழந்தைகளுக்கு விளையாடுறதுக்கு எடுத்துகிட்டு வர்றோம். இது கொஞ்ச நாளில் கெட்டு போகுது. ஆனால் கெட்டு போன இந்த பொம்மைகளை நான் வீட்டிலேருந்து வெளியே போடுறதுக்கு மனசே இல்லாமல் அது வீட்டில் அப்படியே ஸ்டோரேஜாக இருக்கும். பேப்பருக்கு மேலே பேப்பர் ஸ்டோர் பண்ணுறது, பழைய பேப்பர் மாதம்லாம் விற்றுடக்கூடாது, அப்படியே பண்டல் பண்டலாக மூட்டை மூட்டையாக சில வீட்டில் கட்டி வைப்பாங்க. படித்து முடித்து அந்த புக்குகளை வருஷம் கணக்கில் அப்படியே வச்சுருப்பாங்க, மேக்சின்களை வச்சுருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம சிட்டி வெளியே கிராமத்துலேயும் பெரிய வீடாக இருக்குது, அதில் ஒரு ரூம் பூராமே பாத்திரங்கள் இருக்கும். இதெல்லாமே தோஷம் கொடுக்குமா? கண்டிப்பாக தோஷம் கொடுக்கும், அது சரியான திசையில் இல்லை என்றால். இப்பொழுது நான் ஒரு பெங்களூருடைய உதாரணம் கொடுத்து சப்ஜெக்டுக்கு வரேன். ஒரு தெருவு, ஒரு ஏரியா, ஒரு பேரில் இருக்குது பெங்களூரில், ஆர்டி ஸ்ட்ரீட் பக்கம். அவங்க வீட்டுக்கு என்னை இட்டுன்னு போகிறாங்க, பெரிய பெரிய ஹோட்டல் எல்லாமே இருக்குது. என்ன பிரச்சனை? டாக்டருக்கு படிக்கிற பெண் பெட் வெட்டிங் பண்ணுறான். அதாவது நைட்டில் படுக்கும்போது மூத்திரத்தை பேஞ்சிடுறான் பெட்டிலேயே. டாக்டருக்கு படிக்கிறான், செகண்ட் இயரிங். அதுக்கப்புறம் பசங்க பெரிய பெரிய ஆகிட்டாங்க, கல்யாணம் நடக்கலை, பணம் ரொம்ப டைட்டாக இருக்குது. வீடு இருக்கும் ஐயாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு மேலே இருக்கும், ஐயாயிரம் இல்லை ஆறாயிரம் பத்தாயிரம் கூட இருக்கலாம், அது காலியான இடம்லாம் சேர்த்தான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் ஒரே ஒன்று சொன்ன வீட்டில் நுழைஞ்ச உடனே, உங்கள் வீட்டில் வந்து நல்ல தமிழ் பேசுவாங்க அவ்வளோ. சார் உங்கள் வீட்டில் வந்து இந்த ஈஸ்ட் வீடு ரைட் சைடில் ஏதாவது ஸ்டோரேஜ் பெருசாக வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். ஆமாம் சார், எங்கள் வீட்டில் கல்யாணம் இருந்தால் அந்த பாத்திரம்லாம் எங்கள் வீட்டில் இருக்குது அப்படின்னு. அதில் திறங்க, அந்த இவ்வளோ பெரிய பூட்டை வச்சு திறக்கிறாங்க. அது ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ரூம் இருக்குது, அதில் ஃபுல்லாக பாத்திரம் இருக்குது. அது எவ்வளோ வருஷம் பொறுத்து திறந்தாங்களே தெரியல. நான் ரெண்டே ரெண்டு வார்த்தை சொன்னேன். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரேஜை மாற்றுங்க மேற்கு திசைக்கு, ஸ்டோரேஜை மேற்கு திசைக்கு மாற்றுங்க, உங்கள் வீட்டில் வந்து எல்லாமே நல்லது நடக்கும். அந்த பொண்ணுடைய படுக்கிற டைரக்ஷனை மாற்றிட்டேன், எல்லோரும் நல்லா சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்கிறாங்க. இப்பொழுது நம்ம ஸ்டோரேஜ் பற்றி, அதாவது நம்ம ரெண்டு ரூம் ஹாலில் வாழ்கிறவங்க பாருங்கள், ஆறாம் பாவத்தில் சனி, இதுலயும் ஒரு ஜோசியத்தை சொல்கிறேன். ஆறாம் பாவத்தில் சனி சனி இருந்தால் அவங்க வீட்டில் வடக்கு திசையில தான் ஏன் ஸ்டோரேஜே இருக்கும். ஒரு வீட்டில் ஒரு அலமாரி ஃபுல்லாக பை போடுறது, எங்கே போனாலும் ஒரு பையை தூக்கின்னு வந்துடுவாங்க. அந்த ஸ்டோர் இந்த ஸ்டோர் இந்த ஸ்டோர்லேருந்து அலமாரி ஃபுல்லாகவே பை, எங்கே போனாலும் ஒரு பேகு. இந்த வடக்கு, இந்த வடக்கில் அலமாரி இருந்து அதில் ஒவ்வொரு தேவையில்லாத பொருள்களை ஸ்டோரேஜ் பண்ணிட்டா அவங்க வீடுகார் பாவம், இந்த இடத்துலேருந்து அந்த இடத்துக்கு, அந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு கடுமையாக ஒழிப்பார். கணவன் மனைவி உறவு சரியாக இருக்காது. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் வாழ்வாங்க. இவர் தனியாக படுத்துக்குவாங்க, அந்த அம்மா தனியாக படுத்துக்குவாங்க. காலைல நாஸ்தா பண்ணிவிட்டு இவர் வேலைக்கு போயிடுவார், அந்த அம்மா தூங்கிட்டு அப்படியே வாழ்வாங்க. ஆனால் அதே வீட்டின் வடகிழக்கில் வடக்கில் வடக்கு மத்திய பகுதியில் ஸ்டோரேஜ் இருந்ததுன்னா உங்கள் பசங்களுக்கு கல்யாணம் நடக்காது, நோய் நொடிகள், சுவாச நோய்கள் எல்லாமே இருக்கும். தென்கிழக்கில் ஸ்டோரேஜ் இருந்தால் புது புது பெரிய வருமானங்கள் வராது. கிழக்கு மத்திய பகுதியில் இருந்தால் தத்திரம் பிடிச்சிடும், சோம்பேறியாக வீட்டில் பல பேர் இருப்பாங்க. சார் எங்கள் சார் தான் அமைக்கலாம், மேற்கு திசையில் அமைக்கலாம், சென்டர் ஆஃப் வெஸ்டில் அமைக்கலாம், தெற்கு மத்திய பகுதியில் அமைக்கலாம். ரெண்டு இடத்துல ஸ்டோரேஜ் வைக்கலாம். சவுத் சென்டர் அண்ட் வெஸ்ட் சென்டரில் நீங்கள் ஸ்டோரேஜ் அமைக்கலாம். ஆனால் ஸ்டோரேஜ்லேயும் நீங்கள் வைக்கிற பொருள்லேயும் டெட் எலக்ட்ரிக் அண்ட் எலக்ட்ரானிக் இருக்கக்கூடாது. எங்கள் தாத்தா பார்த்த ரேடியோ அது ஒர்க்கிங்கில் இல்லையா, தூக்கி வெளியே போடுங்க.
பசங்களுக்கு வாங்குகிற இந்த பொம்மைகள் ஒவ்வொருறாக கார், பசங்களுக்கு காரு எட்டாயிரம் பத்தாயிரம் கொடுத்து வாங்கிட்டேன், இப்போ ஓடலை, ஸ்டோரேஜாக இருக்குது. இது எல்லாமே ராகுவுடைய வேலை செய்யும். சில பேர் என்ன செய்வாங்க, எழுதுகிற டேபிளில் பேப்பரெல்லாம் போட்டிருப்பாங்க, அது வருஷக்கணக்கில் அப்படி இருக்கும். ஒரு வீட்டில் பெண்ணுக்கு கல்யாணம் நடக்கலை, பையனுக்கு கல்யாணம் நடக்கலை, இவருக்கு ஹிருதய நோய் இருக்குது. என்னப்பா அந்த பங்களா ஏரியா, சென்னை வேளச்சேரி, அந்த பங்களா ஏரியாவில் வடக்கில் கிட்டத்தட்ட பத்து மூட்டை பேப்பர் இருக்கும். அந்த பழைய டெலிஃபோன் டைரி, அந்த காலத்துலேருந்து இருந்த அந்த டெலிஃபோன் டைரியிலேருந்து இப்போ வரைக்கும் வர அந்த பேப்பரை, என்னப்பா இது இது என்ன ஸ்டோரேஜில் பேப்பர் மேலே பேப்பர் இருந்ததுன்னா அந்த வீட்டில் புதன் அஸ்தமாகிடும். புதன் அஸ்தமாகி விட்டால் அந்த வீட்டில் குரு நுழையாது. குரு நுழையலைன்னா சுபகாரியம் நடக்காது, அது ராகுவாக மாறிடும் எல்லாமே. அதனால் பேப்பர் ஸ்டோர் பண்ணாதீங்க, பழைய பொருட்களை ஸ்டோர் பண்ணாதீங்க, டெட் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் ஸ்டோர் பண்ணாதீங்க. பெரிய பெரிய பாத்திரத்தை ஸ்டோர் பண்ணலாம், ஆனால் வீட்டின் மேற்கு திசையிலேயோ தெற்கு திசையின் மத்திய பகுதியில் ஸ்டோரேஜ் வைக்கலாம். வேறு எந்த திசையிலையும் ஸ்டோரேஜ் வைக்கக்கூடாது. வச்சால் அது நன்மை செய்யாமல் தீமை தான் செய்யும். இதை கவனித்து நீங்கள் வீட்டில் ஸ்டோரேஜை மாற்றி அமைச்சு எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.